ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு வரலாறு இருக்கும். ஆனா சில கோயிலுக்கு வரலாறு மட்டும் இல்ல, புராணங்களும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய ஸ்தலம் தான் நம்ம திருவாரூர் தியாகராஜர் கோயில். கேட்டாலே மனசுக்குள்ள ஒரு தனி ஃபீல் வருதுல. இது சும்மா ஒரு கோயில் இல்லைங்க, ஆயிரம் வருஷத்துக்கும் மேல பழமையான ஒரு பிரம்மாண்டம். இங்க இருக்கிற கோபுரத்தை பார்த்தாலே அசந்து போயிடுவீங்க. அப்புறம் உலக புகழ் பெற்ற தேர் இருக்கு பாருங்க, அதை பத்தி சொல்லவே வேண்டாம். சங்கீதம், டான்ஸ்னு கலைகளுக்கும் இந்த ஊரு ரொம்பவே ஃபேமஸ். இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். அதே சமயம் நம்ம சிற்பக்கலை எவ்வளோ பெருசுன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஒரு தடவை கண்டிப்பா வாங்க, திருவாரூர் வந்து இந்த தெய்வீக அனுபவத்தை மிஸ் பண்ணாம பார்த்துட்டு போங்க. இது ஒரு கோயில் பயணம் மட்டும் இல்ல, மனசுக்கு ரொம்ப புத்துணர்ச்சி தர ஒரு அனுபவம். நீங்க இதுக்கு முன்னாடியே இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எஸ்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இல்ல இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு நான் போனதே இல்லை அப்படின்னா கண்டிப்பா போயிட்டு வரேன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோவிலோட ஒவ்வொரு கல்லுலையும் ஒவ்வொரு சிற்பத்திலையும் நிறைய நூற்றாண்டுகளோட கதையும் தெய்வீக அற்புதங்களும் புதஞ்சு கிடக்குது. திருவாரூர் சங்க இலக்கியங்கள்ல அரூர்னா ஒரு பழம்பெரும் நகர். திரு அப்படின்னா அடைமொழி. தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு வழங்கப்படுற ஒரு சிறப்பு. அப்பர், சம்பந்தர், சுந்தரர்னு சமயக்குறவர் நால்வராலையும் பாடல் பெற்ற தலம் இது. சோழ மன்னர்களோட அஞ்சு தலைநகரங்கள்ல ஒன்னாவும் மனுநீதி சோழன் ஆட்சி செஞ்ச புண்ணிய பூமியாவும் இந்த திருவாரூர் இருக்கு. இங்க இருக்க மூலவர் வன்மீகநாதர்னு அழைக்கப்படுறாங்க. வன்மீகம் அப்படின்னா புற்று. சிவபெருமான் இங்க புற்று வடிவுல எழுந்தனால இந்த பேர் வந்தது. இந்த தலத்தோட பிரதான மூர்த்தி தியாகராஜர். இந்த தியாகராஜர் சோமஸ்கந்தர் வடிவத்துல காட்சி தராரு. இந்த வடிவம் விஷ்ணுவால வழிபடப்பட்ட சிறப்பு மிக்கது. வன்மீகம் அப்படின்னா புற்றுன்னு அர்த்தம். சிவபெருமான் இந்த திருவாரூர் மண்ணுல தானாவே புற்று வடிவத்துல தோன்றினால அவருக்கு வன்மீகநாதர் அப்படின்னு பேர் வந்தது. இவரை புற்றிடங்கொண்டார் அப்படின்னு நாயன்மார்களும் போற்றி பாடியிருக்காங்க. சாதாரணமா நாம பாக்குற லிங்கங்கள் சிற்பிகளால செய்யப்பட்டிருக்கும். ஆனா வன்மீகநாதர் சுயம்பு மூர்த்தி, அதாவது தானாவே மண்ணுல இருந்து வெளிப்பட்டவர். அதனாலதான் இவரை விடங்கர்னு சொல்றாங்க. அதாவது உளியால செதுக்கப்படாதவர். இந்த கோயில்ல மொத்தம் ஏழு விடங்க தலங்கள்ல ஒண்ணு வீதி விடங்கருங்கிற தியாகராஜ பெருமான். ஆனா அந்த விடங்க மூர்த்திகளுக்கெல்லாம் முற்பட்ட எல்லாவற்றுக்கும் மூலமானவர் இந்த வன்மீகநாதர் தான். இந்த மூலவரோட சன்னதி திருமூலாட்டானம் அல்லது பூங்கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது. இது திருவாரூர் கோயிலோட மிகவும் தொன்மையான பகுதி. இந்த வன்மீகநாதர் சன்னதி தான் திருவாரூர் கோயிலோட ஆணிவேர்னு சொல்லலாம். வன்மீகநாதரோட தோற்றத்துக்கு பின்னாடி ஒரு ரொம்ப ஆழமான புராண கதை சொல்லப்படுது. முன்னொரு காலத்துல திருமால் பாற்கடல்ல ஆதிசேஷன் மேல படுத்திருந்தப்ப அவரோட மார்புல சிவபெருமான் தியாகராஜரா எழுந்திருக்கிறாரு. விஷ்ணுவோட உள்மூச்சு வெளிமூச்சுக்கு ஏத்த மாதிரி தியாகராஜ பெருமான் அசைஞ்சு அஜபா நடனம் ஆடினாரு. இந்த அழகான நடனத்தை கண்டு விஷ்ணு ரொம்பவே மகிழ்ந்தாரு. இந்த நடனத்தை பார்த்து ரசிச்சதுல திருமாலுக்கு ஒரு சின்ன கர்வம் வந்ததாம். என்னோட மார்புல தானே சிவன் ஆடுறாரு, என்னோட பக்தியால தான் இந்த நடனமே நடக்குது அப்படின்னு ஒரு சின்ன செருக்கு. அவரோட இந்த செருக்கை அடக்க சிவபெருமான் ஒரு திருவிளையாடல் செஞ்சாராம். திடீர்னு திருமாலுக்கு தெரியாம இந்த திருவாரூர் மண்ணுல ஒரு புற்றுல இருந்து தானாவே வன்மீகநாதரா வெளிப்பட்டாராம். திருமாலுக்கு ரொம்ப ஆச்சரியம். ஐயையோ, இங்கேயும் ஒரு சிவன் இருக்காரே, என்னோட மார்புல ஆடுறது மட்டும் இல்லாம தானாவே எங்கிருந்தோ வெளிப்பட்டிருக்காரே அப்படின்னு தன்னோட கர்வம் நீங்கி சிவபெருமானோட மகிமையை உணர்ந்து இந்த வன்மீகநாதரை மனமுருகி வணங்கினாராம். அதனாலதான் திருமாலின் செருக்கடுக்கிய பெருமான் அப்படின்னு வன்மீகநாதர் போற்றப்படுறாரு. இந்த வன்மீகநாதர் தான் இந்த ஆலயத்தோட ஆதிமூர்த்தி. அதாவது இந்த கோயிலோட மிக பழமையான எல்லாவற்றுக்கும் மூலமான தெய்வம். இந்த வன்மீகநாதரோட கதை திருவாரூர்ல இருக்கிற தியாகராஜ பெருமான் அப்புறம் சப்த விடங்க தலங்கள் கதையோடவும் பின்னி பிணைஞ்சிருக்கு. திருமால் பூஜை செஞ்ச இந்த தியாகராஜ பெருமான தேவர்களோட தலைவனான இந்திரன் ரொம்பவே பக்தியோட பூஜிச்சுக்கிட்டு வந்தானாம். அப்புறம் முசுகுந்த சக்கரவர்த்திங்கிற சோழ மன்னன் தேவர்கள் பலம் பெற இந்திரனுக்கு உதவினான். அதனால மகிழ்ந்த இந்திரன் முசுகுந்தனுக்கு ஒரு வரம் கொடுத்தான். முசுகுந்தன் இந்திரன் பூஜிச்ச தியாகராஜ மன்னனோட திருவுருவ சிலைய தனக்கு கொடுக்கணும்னு கேட்டான். ஆனா அந்த சிலை மேல இந்திரனுக்கு ரொம்ப பாசம். அதனால இந்திரன் என்ன செஞ்சானா, உண்மையான தியாகராஜரோட உருவம் மாதிரியே அதே மாதிரி ஆறு போலி சிலைகளை உருவாக்குனான். ஆனா முசுகுந்த சக்கரவர்த்தி தன்னோட ஞானத்தாலையும் பக்தியாலையும் உண்மையான தியாகராஜ பெருமானோட திருவுருவ சிலையை அடையாளம் கண்டுகிட்டாரு. இந்திரனும் வியந்து போய் உண்மையான தியாகராஜர் சிலையையும் மற்ற ஆறு போலி சிலைகளையும் முசுகுந்தனுக்கே கொடுத்தான். முசுகுந்தன் அந்த ஏழு சிலைகளையும் ஏழு வெவ்வேறு இடங்கள்ல பிரதிஷ்டை செஞ்சான். அதனாலதான் இந்த ஏழு இடங்களையும் சப்த விடங்க தலங்கள் அப்படின்னு சொல்றோம். திருவாரூர்ல பிரதிஷ்டை செய்யப்பட்ட தியாகராஜ பெருமான் தான் வீதி விடங்கர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அப்புறம் என்ன, முசுகுந்தன் திருவாரூர்ல இந்த வன்மீகநாதர் சன்னதிக்கு தென்பக்கமா தியாகராஜ பெருமானுக்கு தனியா ஒரு பெரிய கோயில் கட்டி அங்க வீதி விடங்கரை பிரதிஷ்டை செஞ்சான். இப்படித்தான் வன்மீகநாதர் மூலவராகவும் தியாகராஜர் உற்சவ மூர்த்தியாவும் திருவாரூர்ல அருள் பாலிக்கிறாங்க. திருவாரூர் தியாகராஜர் கோயில் சோழர் கால கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஒவ்வொரு தூணிலும் ஒவ்வொரு சிற்பத்திலையும் நுணுக்கமான கலை வேலைப்பாடுகளை காணலாம். கோயிலோட ரெண்டாவது பிரகாரத்துல இருக்க அச்சலேஸ்வரம், அடகேஸ்வரம், ஆனந்தேஸ்வரம், சித்தீஸ்வரம் மாதிரி துணை சன்னதிகள் இந்த ஆலயத்தோட தொன்மையையும் சிறப்பையும் பறைச்சாற்றுது. திருவாரூர் தியாகராஜர் கோயில் அஜபா நடனங்கிற தனித்துவமான நடனத்துக்கு பெயர் பெற்றது. இங்க இருக்க தியாகராஜர் வீதி விடங்கர்னு போற்றப்படுறாரு. இவர் மூச்சு விடாம நடனம் ஆடுறதா நம்பப்படுது. இது ஒரு அசைவற்ற நடனம். தியாகராஜரோட உற்சவ மூர்த்திய பல்லக்குல சுமந்து போறப்ப அதை சுமப்பவர்களோட இதய துடிப்பு தியாகராஜரோட நடன அசைவுகளோட ஒத்து போறதா ஒரு நம்பிக்கை. இது ஒரு அற்புதமான விஷயம். திருவாரூர் தேரழகு அப்படிங்கிற சொற்றொடர் இந்த ஆலயத்தோட புகழ்பெற்ற ஆழித்தேரை குறிக்குது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர் இது. தொண்ணூத்தாறு அடி உயரமும் முன்னூறு டன் எடையும் கொண்ட இந்த தேர் மரத்தால ஆன கலைப்படைப்பு. பங்குனி உத்திர திருவிழாப்ப நடைபெற ஆழி தேரோட்டம் உலக புகழ் பெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆரூரா தியாகேசா அப்படிங்கிற கோஷத்தோட தேரை வடம் பிடிச்சு இழுக்கிற காட்சி மெய் சிலிர்க்க வைக்கும். விநாயகர் தேர், சுப்பிரமணியர் தேர், தியாகராஜர் தேர், நீலோத் பலாம்பாள் தேர், சண்டிகேஸ்வரர் தேர்னு பஞ்சமூர்த்திகளும் பவனி வரும் காட்சி கண்கொள்ளா காட்சி. திருவாரூர் தியாகராஜர் கோயில்ல இருக்க அன்னை கமலாம்பாள் சன்னதி ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அன்னை கமலாம்பிகை யோக சக்தியாய் ரெண்டு கால்களையும் மடக்கி யோகினியாய் அமர்ந்திருக்கிறார். இவங்களை வழிபட்டா ஞானம் கிட்டும் அப்படிங்கறது ஐதீகம். இங்க இருக்க ரண விமோசனர் சன்னதியும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நெடுநாள் தீராத கடன்களையும் நோய்களையும் நீக்கிற சக்தி இவருக்கு இருக்கு. அமாவாசை தினத்தப்ப இவருக்கு அபிஷேகம் செஞ்சு உப்பு மிளகு காணிக்க செலுத்தி வழிபட்டோம்னா பலன் கிடைக்கும். திருவாரூர் அப்படின்னாலே மனுநீதி சோழன் அப்படிங்கிற பேர் நம்ம நினைவுக்கு வரும். நீதி தவறாத மன்னன் அவன். ஒரு தடவை மன்னனோட மகன் தேர்ல போனப்ப தவறுதலா ஒரு கன்றின் மீது தேர் ஏறி அந்த கன்று இறந்து போயிருச்சு. கன்றை இழந்த பசு மன்னனோட அரண்மனை மணிமண்டபத்துல இருந்த மணிய அடிச்சது. மன்னன் மனுநீதி சோழன் பசுவோட அழுகுரல் கேட்டு மனம் உருகினான். தன்னோட மகன் செஞ்ச தவறுக்கு அதே தண்டனையை தரணும்னு முடிவு செஞ்சான். தன்னோட மகனையும் அதே தேர்கால்ல இட்டு கொல்லும்படி உத்தரவிட்டான். மன்னனோட இந்த நீதி தவறாத செயலை கண்டு யமதர்மராஜன் வியந்து போனான். யமதர்மராஜன் பசு மற்றும் கன்று வடிவில வந்து மன்னனோட நீதியை சோதிச்சதா கூறப்படுது. இந்த நிகழ்வுக்கு பின்னாடி திருவாரூர்ல யமனுக்கு வேலை இல்லைன்னு இங்க மரணம் அடையிறவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த புராண கதை கோயிலோட பிரதான சன்னதிக்கு உள்ள கல்லால செய்யப்பட்ட தேர்ல சிற்பமா வடிக்கப்பட்டிருக்கு. திருவாரூர் கோயில்ல இருக்க அன்னை கமலாம்பிகை சன்னதி ரொம்பவே சக்தி வாய்ந்தது. லட்சுமி தேவி விஷ்ணுவை மணப்பதற்காக இங்கு தவம் இருந்து சிவபெருமான வழிபட்டதா ஒரு புராண கதை இருக்கு. அதோட காரணமாவே கோயில் குளம் கமலாயம் அப்படின்னு லட்சுமியோட பேராலேயே அழைக்கப்படுது. இந்த குளத்தோட நடுவுல நாகநாதருக்கு ஒரு தனி சன்னதி இருக்கு. இங்க இருக்க கமலாயம் குளம் அஞ்சு வேலி பரப்பளவு கொண்டது. இது தேவ தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. குளத்தோட நடுவுல நாகநாதருக்கு ஒரு தனி சன்னதி இருக்கு. தினமும் மாலை அஞ்சு மணிக்கு படகு மூலம் இந்த சன்னதியை அடையலாம். குளத்தை சுத்தி அறுபத்தி நாலு குளியல் இடங்கள் இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் நீராடுறது ஒவ்வொரு விதமான பலன்களை தருங்கிறது ஐதீகம்.
திருவாரூரோட மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, திருவாரூர்ல பிறந்தால் முக்தி அப்படின்னு சொல்வாங்க. இதுக்கு காரணம் இந்த வன்மீகநாத பெருமான் தான். ஒரு புராண கதைப்படி திருவாரூர்ல பிறந்தவங்க எல்லாருக்கும் முக்தி கிடைச்சிட்டதால யமதர்மராஜனுக்கு இங்க வேலை இல்லாம போச்சான். அதனால யமன் ரொம்பவே வருத்தப்பட்டு வன்மீகநாதரை வேண்டி எனக்கு வேலை இல்லாம போச்சுன்னு முறையிட்டாராம். அப்போ வன்மீகநாத பெருமான் யமனுக்கு சண்டிகேஸ்வரர் ரூபத்துல இங்கேயே இருக்க வரம் கொடுத்தாராம். அதனாலதான் இங்க யமபயம் இருக்கிறவங்க வன்மீகநாதரை வழிபடுறது ரொம்ப விசேஷம். திருவாரூர் கோயில்ல இருக்க நவகிரக சன்னதி ஒரு தனி சிறப்பானது. பொதுவா நவகிரகங்கள் தனித்தனி சன்னதிகள்ல அமைஞ்சிருக்கும். ஆனா இங்க நவகிரகங்கள் ஒரே வரிசையில விநாயகர் தலைமையில காட்சி தருது. இதுக்கு பின்னால ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. ஒரு காலத்துல சனியால் சபிக்கப்பட்ட சடையகுப்தன் அப்படிங்கிற அசுரனால நவகிரகங்கள் துன்புறுத்தப்பட்டது. அவங்க சிவபெருமான் கிட்ட அடைக்கலம் தேடினாங்க. சிவபெருமான் அவங்களுக்கு அபயம் அளிச்சு திருவாரூர்ல வரிசையா நின்னு தன்னை வழிபடுமாறு கூறினாராம். அது மாதிரி நவகிரகங்கள் இங்க வரிசையா நின்னு வழிபட்டது. விநாயக பெருமான் அவங்கள கண்காணிக்க வரிசையோட தலையில அமர்ந்திருக்காரு. இந்த புராண கதையோட காரணமாவே திருநள்ளாறு சென்றால் திருவாரூர் செல்ல வேண்டும் என்ற பழமொழி உருவானது. நவகிரகங்களும் இந்த வன்மீகநாதரோட சக்திக்கு அடங்கி இங்க ஒரே நேர்கோட்டுல சிவபெருமான வணங்குற மாதிரி இருக்குது. அதனால நவகிரக தோஷங்கள் இருக்கிறவங்க இங்க வந்து வழிபட்டு போனா எல்லா தோஷங்களும் நீங்குங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. இந்த வன்மீகநாதர் சர்வதோஷ பரிகார தலமாவும் விளங்குது. திருவாரூர் கோயில்ல சிவபெருமான் தியாகராஜர் வன்மீகநாதர்னு ரெண்டு ரூபத்துல அருள் பாலிக்கிறாரு. இந்த ரெண்டு ரூபத்துக்கும் ஈடா சக்தி தேவி நீலோத்பலாம்பாள்ங்கிற திருநாமத்தோட ஒரு தனி கோயில்ல பிரம்மாண்டமா அருள் பாலிக்கிறாங்க. இவங்க தான் இந்த தலத்தோட அம்பிகை. நீலோத்பலம் அப்படின்னா நீல நிற தாமரை மலர்னு அர்த்தம். அன்னை பார்வதி தேவி நீல நிற தாமரையை போல அழகையும் கருணையும் கொண்டவங்க அப்படிங்கறதால இந்த திருநாமம். இவங்கள நீலையா தாச்சி கமலாம்பாள்னு பல பேர்லயும் அழைப்பாங்க. அம்மனோட சன்னதி தியாகராஜர் கோயிலுக்குள்ளேயே தனி ஒரு பெரிய கோயில் மாதிரி இருக்கும். கிழக்கு நோக்கிய சன்னதியா அம்பாள் சற்றே இடதுபுறம் திரும்பி தன்னோட குழந்தைகளை பாதுகாக்கிற மாதிரி உலக மக்கள் மேல கருணை பார்வை வீசுறதா சொல்வாங்க. இந்த அம்மனோட தோற்றத்துக்கும் திருவாரூர்ல அவங்க குடிக்கொண்டதுக்கும் பின்னாடி ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான புராண கதை இருக்கு. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி உலகத்துல அனலாசுரன் அப்படின்னு ஒரு பயங்கரமான அசுரன் இருந்தான். அவனோட கொடுமையால தேவர்களும் ரிஷிகளும் மனிதர்களும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. இந்த அசுரனோட கொடுமையை தாங்க முடியாம நாரத முனிவர் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வேண்டி ரொம்ப கடுமையான தவம் செஞ்சாரு. நாரதரோட தவத்தால சிவபெருமானும் பார்வதி தேவியும் அவருக்கு காட்சி கொடுத்தாங்க. நாரதர் அனலாசுரனோட கொடுமையையும் பக்தியையும் உலக மக்கள் படுற கஷ்டத்தை பத்தியும் சொன்னாரு. உலகத்தை காக்க ஒரு வழி செய்யணும்னு வேண்டிக்கிட்டாரு. அப்போ அன்னை பார்வதி தேவி தன்னோட சக்தியால ஒரு அம்சத்தை பிரிச்சு ஒரு பெண் குழந்தையா வெளிப்படுத்தினாங்க.
அந்த குழந்தை நீல நிற தாமரை மாதிரி அவ்வளவு அழகா இருந்ததாம். அந்த குழந்தைய நாரதர் வாங்கி தன்னோட மகளா வளர்த்தாரு. அந்த குழந்தை தான் நீலோத்பலாம்பாள். நீலோத்பலாம்பாள் வளர்ந்து பெரியவளானதுக்கு அப்புறம் அனலாசுரனோட அராஜகங்கள் அதிகமாச்சு. உலக மக்கள் கதர்னாங்க. அன்னை நீலோத்பலாம்பாள் அனலாசுரனை அழிக்க கிளம்புனாங்க. ஒரு பயங்கரமான போர் நடந்தது. அனலாசுரன் பல மாயங்கள் செஞ்சான், பல ரூபங்கள் எடுத்தான். ஆனா அன்னை நீலோத்பலாம்பாள் தன்னோட சக்தியால அனலாசுரனை எதிர்த்து போரிட்டாங்க. கடைசியா தன்னோட பேரருளாலையும் பெரும் சக்தியாலையும் அனலாசுரனை அழிச்சு உலக மக்களை காப்பாத்துனாங்க. அனலாசுரனை அழிச்சதுக்கு அப்புறம் அன்னை நீலோத்பலாம்பாள் ரொம்பவே உக்கிரமா இருந்தாங்க. அவங்களோட கோபம் தணியாம இருந்தது. அந்த உக்கிரத்தை தணிக்க தேவர்களும் ரிஷிகளும் சிவபெருமான வேண்டுனாங்க. சிவபெருமான் அன்னையை அமைதிப்படுத்த அவரோட தேவி பார்வதியோட அம்சங்கிறதால திருவாரூர் திருத்தலத்துல தியாகராஜ பெருமான் ரூபத்துல காட்சி கொடுத்தாரு. தியாகராஜ பெருமானோட சாந்தமான அஜாப நடனத்தை கண்டதும் அன்னை நீலோத்பலாம்பாளோட உக்கிரம் தணிஞ்சதாம். அவங்க அமைதி ஆயிட்டாங்களாம். அதனால அன்னை நீலோத்பலாம்பாள் தியாகராஜ பெருமானோட அருகிலேயே இந்த திருவாரூர்லயே தனியா ஒரு கோயில்ல நிரந்தரமா குடிக்கொண்டாங்களாம். அன்னை தன்னோட பக்தர்களுக்கு அருள் புரியவும் உலகை காக்குறதுக்கும் இந்த திருத்தலத்தை தேர்ந்தெடுத்தாங்க. அதனாலதான் திருவாரூர்ல தியாகராஜ பெருமானை தரிசிக்க வர பக்தர்கள் நீலோத்பலாம்பாள் அம்மனையும் கட்டாயம் தரிசிப்பாங்க. அம்மனை தரிசிக்காம தியாகராஜர் தரிசனம் முழுமையாகாதுன்னு சொல்லுவாங்க. திருவாரூர் நீலோத்பலாம்பாள் வெறும் அசுரர்களை அழிக்கிற சக்தி மட்டும் இல்ல, இவங்க பக்தர்களுக்கு அளவற்ற கருணையையும் அருளையும் பொழியும் ஒரு தாய். இவங்களை மனமுருகி வேண்டிக்கிட்டா பல அதிசயங்கள் நடக்கும்னு பக்தர்களோட ஆழமான நம்பிக்கை. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் நீலோத்பலாம்பாளை மனமுருகி வேண்டிக்கிட்டா நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு நம்பப்படுது. திருமணம் ஆகாத பெண்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய இந்த அம்மனை வேண்டிப்பாங்க. இவங்களை வழிபடுறதுனால நல்ல திருமண வாழ்க்கை கிடைக்கும். சுமங்கலி பெண்கள் தங்களோட கணவன்மார்கள் நலமோட வாழவும் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கவும் இந்த அம்மனை வழிபடுவாங்க. அன்னை சரஸ்வதியோட அம்சங்கிறதால கல்வியில சிறந்து விளங்கவும் ஞானம் பெறவும் இந்த அம்மனை வணங்கலாம். மனசுல இருக்க கஷ்டங்கள், கவலைகள், பயங்கள் எல்லாம் நீங்கி மன அமைதியும் தைரியமும் கிடைக்கும். குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமையும் சந்தோஷமும் பெருகும். அம்பாளுக்கு செவ்வாய் வெள்ளி கிழமைகள்ல சிறப்பு வழிபாடுகள் நடக்கும். இந்த அம்மனை முழு மனசோட வேண்டிக்கிட்டா நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் அன்னை நமக்கு துணையா இருந்து காத்து ரட்சிப்பாங்க. திருவாரூர் கோயில்ல தியாகராஜ பெருமானோட பிரதான தேவியா நீலோத்பலாம்பாள் அருள்பாலிக்கிறாங்க. ஆனா அதே கோயிலுக்குள்ள நீலோத்பலாம்பாள் சன்னதிக்கு கொஞ்ச தூரத்துல யோக கோலத்துல அமைதியா அமர்ந்திருக்கும் ஒரு அம்மன் இருக்காங்க. அவங்க தான் கமலாம்பாள். கமலம் அப்படின்னா தாமரைன்னு அர்த்தம். தாமரை மாதிரி அமைதியாவும் தூய்மையாவும் இருக்கிற அன்னை அப்படின்னு அர்த்தம். இவங்க கமலாம்பிகை அப்படின்னு செல்ல பேராலையும் அழைக்கப்படுறாங்க. கமலாம்பாள் மற்ற கோயில்கள்ல மாதிரி நின்னுக்கிட்டோ உக்கிரமாவோ இருக்க மாட்டாங்க. இவங்க யோக கோலத்துல பத்மாசனத்துல உட்கார்ந்திருப்பாங்க. இவங்களோட முகம் அமைதியா சாந்தமா இருக்கும். இவங்க தான் அச்சர பீடம் அப்படின்னு சொல்லப்படுற சக்தி பீடங்கள்ல ஒண்ணு. அதாவது ஞானத்தையும் கல்வியையும் அருளும் பீடம். திருவாரூர் கோயில்ல இருக்கிற மூலவர் வன்மீகநாதர். இவரோட சக்தி அம்சமா தியாகராஜ பெருமான் மற்றும் நீலோத்பலாம்பாள் இருக்காங்க. ஆனா இந்த மூன்று சக்திகளையும் ஒரு சேர இணைத்து அந்த சக்தியை மக்களுக்கு முழுமையா கிடைக்கிற மாதிரி செஞ்சவர் யாருன்னா அது ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் தன்னோட அத்வைத சித்தாந்தத்தை பரப்புறதுக்காக நாடு முழுசும் பயணம் செஞ்சப்ப திருவாரூருக்கும் வந்தாரு. அப்போ இந்த தலத்தோட மகத்துவத்தை அவர் உணர்ந்தாரு. இங்க இருக்கிற வன்மீகநாதர், தியாகராஜர், நீலோத்பலாம்பாள் இவங்களோட சக்தியை எல்லாம் ஒரு சேர இணைச்சு மக்களுக்கு முழுமையா அருள் புரியறதுக்காக கமலாம்பாள் அம்மனுக்கு தனியா ஒரு சன்னதியை உருவாக்கி அங்க ஒரு ஸ்ரீ சக்கர யந்திரத்தை பிரதிஷ்டை செஞ்சாரு. இந்த ஸ்ரீ சக்கர யந்திரம் அன்னை பராசக்தியோட முழு சக்தியையும் ஈர்த்து அதை பக்தர்களுக்கு அருளும் தன்மை கொண்டது. இந்த எந்திரத்து மேலதான் கமலாம்பாள் அம்மனோட சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அதனால இந்த கமலாம்பாள் சன்னதி ஒரு சக்தி வாய்ந்த எந்திர பீடமா கருதப்படுது. நீலோத்பலாம்பாள் தியாகராஜ பெருமானுக்கு அருகிலேயே இருந்தாலும் கமலாம்பாள் ஏன் தனியா யோக கோலத்துல இருக்காங்கன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. நீலோத்பலாம்பாள் உலகியலுக்கு தேவையான எல்லா வரங்களையும், குழந்தை பாக்கியம், திருமண வரம், செல்வம்னு எல்லாத்தையும் அருளும் அன்னை. ஆனா கமலாம்பாள் ஆன்மீக முன்னேற்றத்துக்கும் ஞானத்துக்கும் மன அமைதிக்கும் வழிபடுறாங்க. ஆதிசங்கரர் இந்த உலகத்தோட மாயையில இருந்து வெளிவந்து ஞானத்தை பெற விரும்புறவங்களுக்கு இந்த கமலாம்பாள் சன்னதி ஒரு சிறந்த இடமா இருக்கணும்னு நினைச்சாரு. அதனாலதான் இவங்களை யோக கோலத்துல பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. இவங்க ஞானத்தோட உருவம், ஆழ்ந்த தியானத்தோட வடிவம். இவங்களை தரிசிக்கும் போது மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். ரண விமோசனர். இந்த சன்னதி ரொம்பவே விசேஷமானது. ரண விமோசனர் அப்படின்னா கடன் தொல்லைகளை நீக்கிறவரு, நோய்களை குணப்படுத்துறவர்னு அர்த்தம். நெடுங்காலமா தீராத கடன் பிரச்சனைகள், நோய்கள் இருக்கிறவங்க இந்த ரண விமோசகரை வந்து வழிபடுவாங்க. குறிப்பா அமாவாசை தினங்கள்ல இவருக்கு அபிஷேகம் செஞ்சு உப்பு மிளகு காணிக்கை செலுத்தி வேண்டிக்கிட்டா கடன் தொல்லைகள் தீரும்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. வன்மீகநாதர் சன்னதியில இருக்க விநாயகர் அவசர கணபதினு அழைக்கப்படுறாரு. இந்த விநாயகரை வணங்குனா நாம நினைச்ச காரியங்கள் அவசர அவசரமா, அதாவது சீக்கிரமாவே நிறைவேறும்னு சொல்வாங்க. நீங்க எந்த சிவன் கோயிலுக்கு போனாலும் பிரதான சன்னதிக்கு எதிரில சிவபெருமானை பார்த்து அவர் சொல்லை கேட்கும் பக்தனாய் நந்தி தேவர் அமர்ந்த நிலையில தான் இருப்பாரு. அதுதான் ஐதீகம். ஆனா திருவாரூர்ல இந்த தியாகராஜ பெருமானுக்கு எதிரில இருக்கிற நந்தி நின்ற நிலையில கம்பீரமா இருக்கு. இது பார்க்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஏன் இந்த நந்தி மட்டும் நின்னுகிட்டு இருக்கு? இதுக்கு ஒரு பெரிய புராண வரலாறு இருக்கு. அது வெறும் சிலை மட்டும் இல்ல, ஒரு நடந்த உண்மைக்கான சாட்சி. அந்த காலத்துல திருவாரூர் தியாகராஜ பெருமானோட மகிமை உலகம் முழுக்க பரவிக்கிட்டு இருந்த நேரம். ஒரு சமயம் காலப்போக்கில் கோயில்ல சில மாறுதல்கள் செய்யப்பட்டிருக்கு. தியாகராஜ பெருமானோட சன்னதிக்கு முன்னாடி தியாகராஜ பெருமானுக்கு எதிரில் இருக்கிற நந்தி அமர்ந்த நிலையில தான் இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் கோயில்ல ஏதோ ஒரு காரணத்துக்காக தியாகராஜ பெருமானோட சன்னதிக்கு முன்னாடி இருந்த குடை எடுத்துக்கிட்டு போகப்பட்டதாம். வழக்கமா சிவபெருமான் வெயில் படாம இருக்கிறதுக்காகவே இல்லைன்னா ஒரு அரச சின்னமா குடை இருக்கும். குடை இல்லாததால நேரடியான சூரிய ஒளி தியாகராஜ பெருமான் மீது பட்டுச்சான். சிவபெருமான் வெயில்ல இருக்கிறத பார்த்த நந்திதேவர் தன்னோட பக்தியாலையும் பெருமான் மேல கொண்ட அளவு கடந்த பாசத்தாலையும் உடனே என்ன செஞ்சது தெரியுமா? தனக்கு பின்னாடி இருக்கிற மேகத்தை கூப்பிட்டு அதுல இருந்து ஒரு கொடையை உருவாக்கி அதை தன் தலையில தாங்கி நின்ற நிலையிலேயே தியாகராஜ பெருமானுக்கு வெயில் படாம கொடை பிடிச்சாராம். இந்த அதிசயத்தை பார்த்த கோயில் சிவாச்சாரியர்கள் பக்தர்கள் எல்லாரும் மெய் சிலிர்த்து போனாங்க. நந்தியோட இந்த அளவு கடந்த பக்தியை பார்த்து வியந்த சிவபெருமான், நீ என் மேல கொண்ட பாசத்துக்காக இனிமே இந்த தளத்துல நின்ற நிலையிலேயே இரு, உன் பக்திய இந்த உலகமே பார்த்து போற்றட்டும் அப்படின்னு வரம் கொடுத்தாராம். அப்படித்தான் திருவாரூர் தியாகராஜ பெருமான் கோயில்ல இருக்க நந்தி நின்ற நந்தியா மாறி இன்றும் சிவபெருமானுக்கு கொடை பிடிக்கும் கோலத்திலேயே பெருமானை பார்த்து நின்னுகிட்டு இருக்கு. இது வெறும் சிலையா மட்டும் இல்லாம நந்தியோட அளவற்ற பக்தியும் சிவபெருமானோட கருணையும் நமக்கு உணர்த்துது. சிவ பூஜைக்கு உகந்த மரம் பாதிரி மரத்தோட பூக்கள் சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்தது. பாதிரி பூக்களை வச்சு சிவபெருமான பூஜை செஞ்சா அத்தனை நன்மைகளும் கிடைக்கும்னு சொல்வாங்க. அதனால இந்த மரத்தை சிவபெருமானோட அம்சமாவே கருதி வழிபடுறாங்க. sithargal முனிவர்கள் வழிபட்ட இடம் இது. அந்த காலத்துல பல சித்தர்களும் முனிவர்களும் இந்த பாதிரி மரத்தடியில அமர்ந்து தவம் செஞ்சதாவும் ஞானம் பெற்றதாவும் சொல்வாங்க. இந்த மரத்தோட அடியில தியானம் செஞ்சா மனசுக்கு ஒரு அமைதியும் தெளிவும் கிடைக்கும்னு நம்பப்படுது. திருவாரூர் ஆழித்தேர் வெறும் ஒரு தேர் இல்ல, அது ஒரு நகரும் கோயில். இந்த தேர் கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு அடி உயரம் கொண்டது. அதாவது ஒரு ஒன்பது மாடி கட்டிடம் மாதிரி. இதோட எடை சுமார் முன்னூறு டன்னுக்கு மேல இருக்கும்னு சொல்றாங்க. இதை இழுக்கிறதுக்கு நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தேவைப்படுவாங்க. தேரோட ஒவ்வொரு பகுதியிலையும் புராண கதைகளும் தெய்வ வடிவங்களையும் கலை நயமிக்க சிற்பங்களையும் பார்க்கலாம். தேரின் சக்கரங்கள், மர வேலைப்பாடுகள், கலசங்கள் எல்லாமே ரொம்பவே நுணுக்கமா செதுக்கப்பட்டிருக்கும். இது தமிழர்களோட சிற்பக்கலைக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேருங்கிற பெருமை இந்த ஆழித்தேருக்கு இருக்கு. இதை இழுக்கும் போது திருவாரூர் நகரமே விழாக்கோலம் பூணும். வெளிநாட்டவர்கள் கூட இந்த தேர் திருவிழாவை பார்க்க வருவாங்க. ஆழித்தேர் வெறும் தேர் இல்ல, அது ஒரு பெரிய தத்துவத்தை உணர்த்துது. நம்மளோட உடலை ஒரு தேர் மாதிரி ஆதில் ஆன்மா அமர்ந்திருக்கு. அத நல்ல வழியில செலுத்தணுங்கிறது தத்துவத்தை இந்த தேர் உணர்த்துது. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்னா சேர்ந்து தேரை இழுக்கிறது ஒற்றுமையோட சக்தியை உணர்த்துது. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எந்த பெரிய காரியத்தையும் சாதிக்க முடியும்னு இது காட்டுது. தியாகராஜ பெருமான் தேர்ல வந்து தன் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறது, அவர் எல்லாத்துக்கும் அருள் புரிறது கருணை உள்ளத்தை காட்டுது. திருவாரூர் தியாகராஜர் கோயில் வெறும் வழிபாட்டு தலம் மட்டும் இல்ல, அது ஒரு கலாச்சார பொக்கிஷம், கலைகளோட சங்கமம். அது மட்டும் இல்லாம ஆன்மீகத்தோட உறைவிடம்.
இங்க வந்து தரிசிக்கிறது ஒரு தனித்துவமான அனுபவம். இந்த ஆலயம் நம்ம தமிழர்களோட கட்டிடக்கலை மட்டும் இல்லாம ஆன்மீக பெருமைக்கு ஒரு சான்றா என்றும் நிலைச்சு நிற்கும். இந்த வீடியோல திருவாரூர் கோயிலை பத்தி நிறைய தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.